வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திரா காந்தி எமர்ஜென்சியை குறித்து நியாயப்படுத்தி பேசினார். இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு எமர்ஜென்சி அவசியம். தவறான கருத்துக்களை பரப்புகின்றார்கள் எதிர்க்கட்சி. ஒரு நிலையான அரசாங்கத்தை ஆள முடியாமல் தடையாக இருக்கின்றார்கள். ஒரு ஸ்டெபிலிட்டி வேண்டும், ஒரு ஸ்திரத்தன்மை வேண்டும். அப்படி இருந்தால் தான் மக்களுக்கான அரசாக இருக்கும். அதற்காக தான் எமர்ஜென்சியை கொண்டு வந்தோம், அவசர நிலை காலத்தை கொண்டு வந்தோம். எவ்வளோ திட்டங்கள் 20 அம்ச திட்டத்தில் நாங்கள் கூறியுள்ளோம். சாதாரண ஏழை ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள், ஹரிஜன் ஹெரிஜன் போன்ற மக்கள்லாம் இன்னும் தங்களுக்கான உரிமைகளை பெறாமல் இருக்கின்றார்கள். அதற்குத்தான் இந்த அவசர நிலை சட்டம். கிராமங்களுக்கு எல்லா வசதிகளும் செல்ல வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று இந்திரா காந்தி தரப்பில் இந்திரா காந்தியும் ஒவ்வொரு மாநிலத்து சென்று அவசர நிலை காலத்தை ஆதரித்து பேசினார். குறிப்பாக பல்வேறு மாநிலங்களுக்கு நிர்வாகிகள் அனுப்பப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் என்னுடைய நண்பர் KP Unnikrishnan, மத்திய அமைச்சர், கேரளாவைச் சேர்ந்தவர். பிரணாப் முகர்ஜி எல்லாம் வந்தாங்க. அப்போ பிரணாப் முகர்ஜி, சித்தார்த் சங்கரே, மாயா ரே, HR Gokhale, AR Antulay, Vasant Sathe, Narasimha Rao, இப்படி பலர், ராமச்சந்திர ராத், இப்படி அந்த கட்சி நிர்வாகிகள் அம்பிகா சோனி, அன்றைக்கு ஆதரித்தவர் சந்திரபாபு நாயுடு கூட, ராஜசேகர் ரெட்டி, இவங்கெல்லாம் அன்னைக்கு இளைஞர் காங்கிரஸ் ஆதரித்தார்கள். அதே மாதிரி குண்டு ராவ் போன்றவங்களாம் எமர்ஜென்சியில் ஆதரித்தார்கள். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லி சங்கர் நாராயணன், இப்படி பல தலைவர்கள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி என்று நினைத்து அந்த சட்டத்தை அமுல்படுத்தினாலும் பிற்காலத்தில் அது தோல்வியை தழுவ வேண்டிய நிலைக்கு இந்திரா காந்தி தள்ளப்பட்டார் என்பது வரலாறு. அரசியலில் அறம் வேண்டும், நியாயங்கள் நிலைப்படுத்த வேண்டும், தன்னை நம்பியவர்கள், தனக்காக பாடுபட்டவர்களை அங்கீகரிக்க வேண்டும். அதுதான் அரசியல். அந்த அரசியலுக்கு புறம்பாக இந்திரா காந்தி அன்றைக்கு நடந்து கொண்டார்கள். kamarajar இல்லைன்னா இந்திரா காந்தியா? வேற யாரா ஆயிருப்பாங்க இல்லையா? காமராஜருக்கு புறம்பாக அவசர நிலை அறிவித்தார். அதனால் அரசியலில் அறம் சார்ந்த அரசியல் சும்மா விடாது. நான் பல விஷயங்களை பார்த்துட்டேன், இன்றைக்கி வரைக்கும் கூட பார்க்குறேன்.
யார் யார் தப்பு பண்ணாங்களோ இன்றைக்கி அழ வேண்டிய நிலையில் அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அரசியல் தலைவர்கள் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டியை மாத்தான் திரியிறாங்க. ஏதோ இவர் பெரிய ஆள், அவர் பெரிய ஆள், ஏப்பா இவர் இவ்வளோ பதவி இருக்கு. ஆனால் அவன் வீட்டில் அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். அரசியல் கட்சி தலைவர் எனக்கு தெரியுங்க, அரசியல் கட்சி தலைவராக வளம் வரலாம். நான் பல அரசியல் கட்சி தலைவர் பட்டேன். வீட்டில் போனால் பம்பிக்கிடுவாங்க, வெளியே பேசுகிற மைக்கில் பேசுவாங்க. எனக்கு என்னுடைய அனுபவம். அதெல்லாம் வெளிப்படையாக அந்த பேர்களை சொல்ல முடியாது. நாட்டுக்கு தான் பெரிய தலைவராக இருப்பாங்க, வீட்டுக்கு போனால் பம்பிட்டு தான் இருக்கணும். அப்படி தான் நிலை. இந்திரா காந்தி அன்றைக்கி சஞ்சய் காந்தி பேச்சையை கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்தாங்க. பிறகு உங்களுக்கு தெரியும், அதே சஞ்சய் காந்தி இறந்தார் விமான பயிற்சி விமானத்தில். என்னாச்சு? நடு இரவில் மேனகா காந்தியை வீட்டை விட்டு விரட்டலையா? ஒரு மருமகள் என்று பார்க்காமலே இந்திரா காந்தி ஒரு 12 மணிக்கு சோனியா காந்தி பேச்சை கேட்டுட்டு சஞ்சய் காந்தி மகன் வருண் காந்தி 2 வயசு 3 வயசு குழந்தையாக இருக்கும், மேனகா காந்தி பெட்டி படுக்கை வீதியில் எரிஞ்சு போல. அன்றைக்கி படங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் படங்க பத்திரிகையில் வந்ததா இல்லையா? அந்த கட்டத்தில் சூர்யா பேப்பர் நடத்தி, சூர்யா இதழ் நடத்தி அவ்வளவு மேனகா காந்தி தன்னுடைய மாமியாருக்கு ஆதரவாக இருந்தாங்க. நிலைமை என்ன? சொந்த மருமகளன்னு பார்க்காம தன்னுடைய செத்த மகன் சஞ்சய் காந்தியுடைய பையன்னு பார்க்காம வீட்டை விட்டு வெளியே விட்டாங்களா? இப்படித்தாங்க எல்லா தலைவர் வீட்டில் எல்லாம் இருக்க பல விஷயங்கள் சொல்ல முடியலை, சொன்னால் தப்பாக போகும். எனக்கு தெரியும், ஒவ்வொரு தலைவருடைய விஷயங்கள் தெரியும். நீங்கள் தப்புன்னு நினச்சிங்க, உங்களுக்காக பாடுபட்டவங்களை ஒழிக்கணும்னு நினச்சிங்க, நீங்கள் நிச்சயமாக ஒழிஞ்சு போவீங்க. இதுதான் அரசியல் கதை. இந்திரா காந்தியே அதுக்கு ஒரு பாலபாடம். எப்படி காமராஜரை பழி வாங்கினாலும் kamarajar மதித்தாங்க, அது வேறு விஷயம். ஆனால் kamarajar சொன்னதை கேட்கலையே. இதுதான் அரசியலில் நேர்மையாக இருக்கவனும், தன்னையும் பலப்படுத்திக்கிடவனும், தன்னையும் வெகுஜன தலைவராக வளர்வதற்கான காரண காரியங்களையும் செய்யணும். ஆனால் தனக்காக உழைச்சவங்களை முதல்ல குத்தக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். என்ன நீங்கள் என்ன சம்பாதிச்ச பணத்தை என்ன சாகும்போது கொண்டு போக போகிறீங்களா? ஜெயலலிதா ஊழல் பண்ணாங்கங்கிறது தண்டிக்கப்பட்டாங்க. அந்த அம்மையார் கடைசி நேரத்தில் என்னாச்சு? உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டாங்க. இப்படித்தான் அரசாங்கம். இந்திரா காந்தி என்னாச்சு? அந்த மாமையில் சா கமிஷன் போடப்பட்டது. 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை இல்லையா? இப்படியா நிலைமை. அரசியலில் அறம் முக்கியம், அதே மாதிரி நேர்மை முக்கியம். தன் மகனை கொண்டு வந்துட்டு நம்ம குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நம்ம குடும்பம் நல்லா, இது கட்சி தான், கட்சி பொது நலம் தான் முக்கியம். இது வந்து பொது தளம், உங்கள் குடும்பம் கிடையாது அரசியல் கட்சி என்பதை தலைவர்கள் நினைத்துப்பா. இந்திரா காந்திக்கு அது வந்தது, மாபெரும் தலைவி. இங்கே இருக்க சாதாரண தலைவங்களாம் ஒரு சின்ன சின்ன கட்சி வச்சுட்டு நான் தான் கட்சின்னு நினச்சான்னா நிச்சயமாக அழிவு பாதைக்கு தான் நீங்கள் போகிறீங்க. என் குடும்பம், என் பிள்ளைங்க எல்லாரும் தான் கட்சி, மற்றவங்க சும்மா பாடுபடுறதுக்கு தான் இருக்கிறீங்க, எங்களுக்காக உழைக்கிறதுக்கு இருக்கிறீங்க, நாங்கள் தான் மேலே இருப்போம், நீங்கள் பாடுபட்டுட்டே இருங்கன்னு நினச்ச கட்சி தலைவன் நினச்சானா எவனும் உருப்பட்டதில்லை. நகர்வாலா ஊழல், அதாவது டெல்லி நாடாளுமன்ற தெருவில் உள்ள ஸ்டேட் பேங்கில் இந்திரா காந்தி சொன்னார்கள் என்று சில லட்சங்கள் பணம் எடுத்து சென்று விட்டார்கள் என்று நகர்வாலா ஊழல் என்ற பிரச்சனையை அன்றைக்கு எதிர்க்கட்சிகள் இந்திரா காந்தி மீது எழுப்பின. அது மட்டுமல்ல, எல்என் மிஸ்ரா இந்திரா காந்தி அமைச்சர், சமஸ்டிபூர் ரயில் நிலையத்தில் அவர் குண்டு வீசி அவர் கொல்லப்பட்டார். அந்த வழக்கு 40 வருஷம் நடந்ததுங்க. இப்போ தான் முடிவுக்கு வந்திருக்கு. டெல்லியில் 40 வருஷம் ஒரு வழக்கு நடந்தது, எல்என் மிஸ்ரா வழக்கு. இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு என்று எதிர்க்கட்சிகள் சிறையில் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் பத்திரிகைகள் பட்டும் படாமல் தங்களுடைய கருத்துக்களை தலையங்கங்களில் எழுதின. இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணி கடுமையாக எதிர்த்தது அன்றைக்கு அவசர நிலை. அன்றைக்கு இந்திரா காந்தியோடு முக்கியமாக இருந்தவர்கள் சித்தார்த் சங்கர் ரே, மோகன் குமாரமங்கலம், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சிபிஐயில் இருந்தார். அது மாதிரி HR Gokhale சட்ட அமைச்சர், சுவரன் சிங், பிரம்மானந்த ரெட்டி உள்துறை அமைச்சர், இப்படி முக்கியமான நபர்கள், ஆளுமைகள் இந்திரா காந்தியோடு எமர்ஜென்சி காலத்தில் இருந்தனர். TK Barua அவர்தான் காங்கிரஸ் கமிட்டி தலைவர். இந்திராவே இந்தியா என்றார், இந்திராவே இந்தியா, இந்தியாவே இந்திரா என்றார். இப்படியெல்லாம் பிற்காலத்தில் அதற்கான எதிர்வினைகள்லாம் வந்தன பருவா கருத்துக்கு. இப்படிப்பட்ட நிலையில் இந்த நேரத்தில் தான் கச்சத்தீவு ரெண்டாவது ஒப்பந்தம், YP Chavan நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்து ரெண்டாவது ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் தமிழக மீனவர்கள் கச்சத்தீவை எந்த விதத்திலும் பயன்படுத்த முடியாது, போக முடியாது, தங்களுடைய வலைகளை, மீன்பிடி வலைகளை உலர்த்த முடியாது. முதல் 77 ஒப்பந்தத்தில் அது இருந்தது. அந்த சரத்தை நீக்கிவிட்டார்கள். அந்த 76இல் அவசர நிலை காலத்தில் அதை நிறைவேற்றப்பட்டது. இப்படி பல்வேறு விஷயங்கள் அன்றைக்கு நாடாளுமன்றத்தில். அன்றைக்கு சுப்பிரமணிய சாமி இருக்கிறாரே, இன்னைக்கு அவருடைய கருத்துக்கள் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு அமெரிக்காவில் இருந்தார். அவரை கைது செய்ய தேடினார்கள், கிடைக்கவில்லை. அமெரிக்காவுக்கு சென்று விட்டார். திடீரென்று ஒரு நாள் சுப்பிரமணிய சாமி நாடாளுமன்றத்தில் வருகிறார். அங்கே வச்சு கைது செய்ய முடியாது. கேள்வி எழுப்புகிறார். கேள்வி எழுப்பிவிட்டு தப்பித்து சென்று விட்டார். எங்கடான்னு எல்லா வாசலையும் தேடுறாங்க, அவரை பிடிக்க முடியல. நேராக காட்மண்ட் போய் நேபாளிலேருந்து அங்கே அமெரிக்காவுக்கு திரும்ப போயிட்டார். இப்படியெல்லாம் அன்னைக்கு நடந்த சூழல்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் யாரும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியவில்லை. அன்றைக்கு 42வது திருத்தம், அரசியல் திருத்தம் HR Gokhale கொண்டு வந்தார். நீதிமன்றங்களுடைய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. ஒரு சில குற்றச்சாட்டுகளுடன் இருந்தன. அன்றைக்கு பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது குடியரசுத் தலைவர் தலைமையில் அமைகின்ற அரசாக அமைக்கலாம். இந்திரா காந்தி குடியரசுத் தலைவராகி பிரசிடெண்ட் ஆகி பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அமைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள்லாம் வைக்கப்பட்டன. ஏதோ அது நடக்காமல் போய்விட்டது. 42வது திருத்தத்தில் நீதிமன்றத்தினுடைய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. எல்லாமே மத்திய அரசு, மத்திய அரசு எல்லாமே நாட்டின் ஒற்றுமை முக்கியம் என்று அந்த கருத்தை ஒரு 42வது திருத்தம் வந்தது. அந்த திருத்தத்தில் அன்றைக்கு எல்லா அதிகாரமும் மத்திய அரசுக்கிடம் இருக்கின்றது என்ற நிலை அன்றைக்கு HR Gokhale அந்த திருத்தத்தை கொண்டு வந்தார். பிற்காலத்தில் அந்த திருத்தம் ஜனதா அரசாங்கம் வந்து திரும்ப பெறப்பட்டது. இப்படி பல்வேறு நிலைகளில் அன்றைக்கு எமர்ஜென்சி காலம் இருந்தது. அந்த கட்டத்தில் தான் தன்னுடைய மகன் சஞ்சய் காந்திக்கு மாருதி கார் நிறுவனம் அமைக்க அனுமதியும் இந்திரா காந்தி காலத்தில் வழங்கப்பட்டது. அதை பெரிய தவறு, அரசாங்கத்தை உடைய நிர்வாகம் இயந்திரத்தை பயன்படுத்துகிற நிலையில் சஞ்சய் காந்தி இருக்கின்றார், இந்திரா காந்தியை நெருக்கடி கொடுக்கின்றார், அவர் வைப்பதுதான் சட்டம் என்ற சூழல் இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கின்றது என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இப்படியான நிலையில் இந்திரா காந்தி இந்த எமர்ஜென்சி நேரத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பயணித்தார். 20 அம்ச திட்டத்தை முன்னிலைப்படுத்தி ஒவ்வொரு மாநிலங்களும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதுபோல் இந்திரா காங்கிரஸ்காரர்கள் அவசர நிலை கால குறித்தான கருத்தரங்கங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தினார்கள். இந்த 42வது திருத்தம் எப்படி வந்ததென்றால், காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சில சட்ட திருத்தங்கள் அரசியல் சாசனத்தில் கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டபடி ஒரு குழு அமைக்கிறார்கள் சுவரன் சிங் தலைமையில். சுவரன் சிங் தன்னுடைய குழுவோடு கலந்து ஆலோசித்து அரசியல் சாசனத்தில் என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வரலாம், இந்திரா காந்தி அரசாங்கம் ஒரு ஸ்திரமான அரசாங்கமாக இருக்க வேண்டும், பலப்படுத்த வேண்டும், அதற்கான சட்ட திருத்தங்கள், அதாவது அரசியல் சாசனத்தில் என்ன கொண்டு வரலாம் என்று சுவரன் சிங் குழு ஆலோசனை கொடுத்தது. அந்த ஆலோசனை பிரகாரம் HR Gokhale அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் 42வது திருத்தத்தை கொண்டு வந்தார். இப்படியான நிலைகள் அவசர நிலை காலத்தில் இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னா அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.